ஹாய், எங்கள் வீட்டில் பாசிப்பயிரை வச்சு இப்படி ஒரு ரெசிபி செய்வோம். ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட, ஈஸியும் கூட. பாசிப்பயிரை லைட்டாக வணக்கிக்கலாம். ஒரு five to ten minutes slow ஃப்ளேமில் வணக்கிக்குங்க. கொஞ்சமாக கலர் மாறினா போதும். கலர் மாறினதுக்கப்புறம் நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டு நல்லா வேக வச்சுக்கிறேன். கூடவே ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிறேன். இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் தான் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, கால் டீஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருகாப்பில். கருகாப்பில் கொஞ்சம் நான் தாராளமாக சேர்த்திக்குங்க. மூணு பச்சை மிளகா. இதோட நான் பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயம் ஈக்குவல் குவான்டிட்டியாக கொஞ்சம் தாராளமாக சேர்த்திக்கிறேன். நல்லா வணக்கிக்குங்க. வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கணும். இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் இதை நான் வேக வச்ச பாசிப்பயிரோட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதை நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. பிளெண்டர் வச்சு, பிளெண்டர் இல்லாதவங்க மத்தில் நல்லா கடைஞ்சிக்கலாம். கடைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கொதி விடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை சாதத்தோட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.